நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கார்த்தி இருக்காங்களே, அஞ்சலியோட சூழ்ச்சி வலையில கார்த்தி மாட்டினாங்க. கார்த்தியை பொறுத்த வரைக்கும் இப்போ எல்லாமே நம்ம இலக்கியா தான் தப்பு செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்கா. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்லாவே தெரியும் இலக்கியா நியாயமானவங்க, இலக்கியா எந்த ஒரு தப்பையும் செய்யல, எல்லாத்துக்கும் காரணம் அந்த அஞ்சலி தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இருந்தாலும் அந்த உண்மையெல்லாம் எப்படி வெளியே நம்ம சொல்றது, வெளிக்கு இந்த உண்மையை எப்படி வர வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு மர்ம முடிச்சுகள், நிறைய விஷயங்கள், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி ஆகணும். அப்போ மட்டும்தான் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்குங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி உள்ளே இருக்கிறது எப்படியோ காற்று வாக்கில் நம்ம கௌதமுக்கு போயிடுது. கௌதம் வந்து செம கொலை வெறியில் வந்துன்னு இருக்காங்க. உனக்கு அப்போவே படித்து படித்து சொன்ன விஷயத்தில் தலையிடாத தலையிடாதன்னு சொல்லிட்டு அவள் எந்த கதியாக போனால் உனக்கு என்ன சொல்லு பார்க்கலாம், இப்போ யார் ஜெயிலில் கழித்துன்னு இருக்கிறது, அந்த கார்த்தியை உன்னை பிடிச்சி ஜெயிலில் போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பின்னு இருக்காரு. இது எல்லாமே உனக்கு தேவைதான், உனக்கு இதெல்லாம் ஒரு பாடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க கௌதம், ஃபஸ்ட்டு முதல்ல வெளியே வந்ததை அவளை ஃபஸ்ட்டு கார்த்திகிட்ட நல்லா மாட்டி விடணும். இந்த மாட்டி விடணும் கோத்து விடணும், இந்த எந்த வேலையும் நீ கிழிக்க தேவையில்ல, செய்யும் தேவையில்ல, அவங்க வாழ்க்கையை அவன் பார்த்துறான். இப்போ அவன் நீ என்னத்துக்கு போக ஏதுக்காக பண்ணேன்னு சொல்லிட்டு எதனா எக்ஸ்பிளனேஷன் கேட்டானா அவன் பாட்டுக்கு வந்தான் உன் மேலே ப பழிய சொன்னதும் அப்படியே அம்போன்னு விட்டுட்டு ஜெயிலில் தள்ளிட்டு போயினே இருந்துட்டான். இதெல்லாம் உனக்கு தேவையா சொல்லு, நாம் உண்டு நம்ம பொழப்புண்டு, நம்மளுக்கு எவ்வளோ வேலை இருக்குது, இந்த கான்ட்ராக்டில் ஜெயிக்கணும், நம்மளை அசிங்கப்படுத்தணும், எல்லாரும் முன்னாடி முன்னுக்கு வரணும், இதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாமல் அஞ்சல் பின்னாடி போயின்னு இருந்தால் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆக்ரோஷமாக பேச ஆரம்பிச்சாங்க. இதனால் இலக்கியா மனசு உடஞ்சி போயிட்டு என்னடா இது எல்லாரும் நம்மளே பிடிச்சி கார்னர் பண்ணுறாங்களே, நம்ம அவ்வளோ பெரிய தப்பாக பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிருக்காங்க. என்னங்க பண்ணுறது, தப்பு பண்ணியாச்சு, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, நடந்தது நடந்தது, போனது போச்சு, வந்தது வந்துச்சு, அடுத்து என்ன நடக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தா தான் வாழ்க்கையில் முன்னேற முடியுங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்காங்களா, அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு நம்ம கௌதமுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறான். டே கௌதமே, எங்க பாரு, உன் பொண்டாட்டியை நான் காப்பாத்துறேன், இந்த பிஸ்னஸ் எல்லாமே நீ விட்டுரு, பிஸ்னஸை அப்படியே எனக்கு டேக் ஓவர் பண்ணி விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டே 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 நீ சொன்ன உடனே இந்த பிஸ்னஸ் எல்லாம் விட்டுட்டு பயந்துட்டு போறதுக்கு என்ன பார்த்தா கோலை நினைச்சா, டே கௌதமே இப்பயும் ஒன்றும் கெட்டு போல, தேவையில்லாம நீ பிரச்சனையில் மாட்டியவ, ஒழுங்கு மரியாதை நீயா இதெல்லாம் எல்லாமே எனக்காக கொடுத்துட்டு போயிட்டேன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, உன் வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் நீடிக்கும். தேவையில்லாம இப்படி அப்படி நொப்படின்னு சொல்லிட்டு நீ பேசினிருந்தேன்னா உன் வாழ்க்கை தான்ப்பா நாசமா போகும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மிரட்ட ஆரம்பிச்சிடான். கௌதம் வந்து அது என்ன ஆகுதோ ஏதாவதோ நான் பார்த்துறேன், அது ஏன் பிரச்சனை, நீ உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோபமா பேசிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுறாரு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் கரெக்டாக அந்த அஞ்சலி இருக்கால, அவ இருந்துன்னு ஒரு பக்கம் வார்னிங் கொடுத்துன்னு இருக்கா நம்ம பைரவி கிட்ட. பைரவி ஆண்டி எதுவுமே நம்ம பிளான் பண்ண மாதிரி தான் நடக்கணும், கரெக்டாக இந்த இலக்கியா எதான ஒரு விஷயத்தில் தப்பிச்சா அதுக்கப்புறம் நாம அப்படின்னு மாட்டிவோமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கா. ஏய் அஞ்சலி, பிளான் பண்ணதால யாரு நானே, நான் எப்படி பிளான் பண்ணிக்கன்னு எனக்கு தெரியும், எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்கவும் மாட்டோம், எதுவும் ஆகவும் மாட்டோம், நீ ஏன் தேவையில்லாம புலம்பின்னு இருக்க, அடுத்த வேலை என்னன்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்கணும், அதை விட்டு தேவையில்லாம பேசி பேசி ஏன் மைண்டை நீ கொலாப்ஸ் பண்ணாத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்கும் போது ஒரு பக்கம் நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் இன்னும் நிறைய பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வைக்கிது. சரி பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ சமாளிச்சாச்சு வாழ்க்கையில், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தாங்க வாழ்க்கையில் ஈஸியாக சமாளிச்சுட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம எடுத்துக்கிட்டு போயினே இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கை முன்னேறும்.
ஸோ நண்பர்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருக.